நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ஆறுச்சாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பிளாஸ்டிக்கை ஓர் அரக்கன்னு வர்ணிக்கிறாங்க சூழலியல் ஆர்வலர்கள். அந்த அளவுக்கு நாம் வாழும் சூழலை பாதிக்கக்கூடியது இந்த பிளாஸ்டிக். இதன் பாதிப்பை உணர்ந்து தான் அரசு பிளாஸ்டிக்கு தடை விதிச்சிருக்கு. இன்னும் கூட மக்களுக்கு எந்தெந்த பிளாஸ்டிக்கு பயன்படுத்தக்கூடாது, அரசு தடை போட்டிருக்குன்னு ஒரு குழப்பம் இருக்கு. ஒரு முறை பயன்படுத்திட்டு தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தான் தடை. அவை எந்தெந்த பொருட்கள்? உணவுப் பொருட்களை கட்டி கொடுக்க பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பேப்பர், சாப்பாட்டு மேஜைகளில் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் ஷீட், பிளாஸ்டிக் அல்லது தெர்மோகோல் சாப்பாட்டு தட்டுகள், அது மட்டுமல்ல பிளாஸ்டிக் இழையோடும் சாப்பாட்டு தட்டுகள், கப்புகள், பிளாஸ்டிக் டீ கப்புகள், டம்ளர், தெர்மோகோல் கப்புகள், தண்ணி பாக்கெட்டு, உறிஞ்சு குழல்கள், ஸ்ட்ரா, எந்த அளவுலையும் இருக்கும் கேரி பேக்ஸ், அதே மாதிரி பிளாஸ்டிக் இழையுள்ள பைகள், பிளாஸ்டிக் கொடிகள், நான் ஓவன் பேக்ஸ், இவை யாவும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள். ஆறுச்சாமி ஐயா, இவை இல்லாமல் நம்மளால் காலம் ஓட்ட முடியுமா? ஓட்டணும், வேற வழி இல்லை. சாப்பிட்றதுக்கு வாழை இலை, பாக்கு மட்டை தட்டுகள், அலுமினிய பேப்பர்கள், காகித பேப்பர் ரோல்கள், தாமரை இலைகள், கண்ணாடி அல்லது மெட்டல் டம்ளர்கள், கப்புகள், மூங்கில் மற்றும் மரச்சாமான்கள், காகித குடல்கள், துணிப்பை, காகிதப்பை, சணல் பைகள், காகித கொடி அல்லது துணிக்கொடி, பீங்கான் சாமான்கள், மட்பாண்டங்கள், சாப்பிடக்கூடிய பொருட்கள், கரண்டி, ஸ்பூனு, இவற்றை மாற்றுப் பொருட்களாக உபயோகிக்கலாம். வாய்ப்பு இருக்கு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, பிளாஸ்டிக்கு மாற்றா செய்தித்தாள்களை பயன்படுத்தலாங்கிறாங்க. இதுவும் தவறு. நம்ம ஆட்கள் கடைகளில் வடை போன்ற பலகாரங்களை வாங்கி சாப்பிடுவாங்க. எண்ணெய் அதிகம் இருக்கும்னு செய்தித்தாள்களை வாங்கி அதில் இந்த வடையை வச்சு நல்லா அழுத்தி எண்ணெயை எடுக்கிறேன்னு நல்லா ஒத்தி ஒத்தி எடுப்பாங்க. எண்ணெயெல்லாம் போகும், இல்லைன்னு சொல்லலை. ஆறுச்சாமி ஐயா, செய்தித்தாளின் அச்சு மையில் காரியம் இருக்குது. உணவுப் பொருட்களை செய்தித்தாள்களை வச்சு சாப்பிட்றதுனால காரியம் நேரடியாக உணவு குழாய்க்குள்ளே போகும். காரியம் உடலுக்குள்ளே போகிறதுனால அது சிறுநீரகம், கல்லீரல், அப்புறம் எலும்பு வளர்ச்சி, தசை வளர்ச்சின்னு எல்லாத்தையும் பாதிக்குமா. உணவுப் பொருட்களை வச்சு கொடுக்கறதுக்காகவே சாதாரண பேப்பர்கள், காகிதங்கள் இருக்கு. கடைக்கார அன்பர்களும் வாங்கி சாப்பிட்றவங்களும் இதை கவனத்தில் வச்சுக்கணும். அந்த மாதிரி பேப்பர்களை பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் பயன்பாடு, செய்தித்தாள்களில் உணவு பண்டங்களை வச்சு சாப்பிட்றது வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி. அதனால் இனிமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசின் சட்டத்திட்டத்துக்காக வேண்டாம், நமக்காக வேண்டாம், நமது பிள்ளைங்களுக்காக இந்த பிளாஸ்டிக் அரக்கனை கட்டுக்குள் வைப்போமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.